தமிழகத்தில் பாஜகவுடன் கூட்டணி அரசு கிடையாது. அமித்ஷாவிற்கே ஷாக் கொடுத்த edappadi palanisamy. இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் கூட்டணி ஆட்சி குறித்த தகவலை edappadi palanisamy மறுத்துள்ளார். amit shah கூட்டணி ஆட்சி பற்றி எதுவும் கூறவில்லை என்றும், டெல்லியில் மோடி தலைமையும் தமிழகத்தில் தான் தலைமை வகிப்பேன் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலமே உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளது. அந்த வகையில் ஆளுங்கட்சியான திமுகவை வீழ்த்த பலம் வாய்ந்த கூட்டணி அமைக்கப்படும் என edappadi palanisamy தெரிவித்துள்ளார். அந்த வகையில் பாஜகவோடு இணைந்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள முடிவெடுக்கப்பட்டுள்ளது. edappadi palanisamy Delhi சென்று அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். அமித்ஷாவும் சென்னையை வந்து அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்திருந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய amit shah, தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி அரசு அமைக்கப்படும் என்று கூறினார். தொகுதி பங்கீடு, அமைச்சரவையில் பங்கெடுப்பது தொடர்பாக பின்னர் முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார். இதனால் அதிமுக பாஜகவுடன் இணைந்து கூட்டணி அரசு அமைய இருப்பதாகவும் பேசப்பட்டது. தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் பாஜகவுக்கு அமைச்சரவை ஒதுக்கப்படும் என தகவல் வெளியானது. இந்த நிலையில் இந்த தகவலை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy மறுத்துள்ளார். பாஜகவுடன் கூட்டணி மட்டுமே, கூட்டணி ஆட்சி கிடையாது. edappadi palanisamy திடீரென அறிவிப்பு. சட்டப்பேரவையில் கூட்டத்தொடரில் இருந்து வெளிநடப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் விரோத திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் மொத்த கருத்துடைய சர்ச்சைகளுடன் இணைந்து தேர்தலை சந்திக்க அதிமுக திட்டமிட்டதாகவும், அதன்படி பாஜகவுடன் இந்த கூட்டணி அமைத்திருப்பதாகவும் edappadi palanisamy தெரிவித்தார். மேலும் திமுகவை வீழ்த்த நினைக்கும் கட்சிகளும் தனது கூட்டணியில் இருப்பதாகவும், அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளதை பார்த்து ஸ்டாலின் பயந்து போயிருப்பதாகவும் edappadi palanisamy தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுக கூட்டணி அரசு அமைக்கும் என கூறப்படுவது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், கூட்டணி அரசு என சொல்லவே இல்லை, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளீர்கள். கூட்டணி அரசு என ஏதேதோ வித்தைகள் காட்டுகிறார்கள், அதனையெல்லாம் விட்டுவிடுங்கள். அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். amit shah கூட்டணி ஆட்சி தொடர்பாக எதுவும் சொல்லவில்லை. டெல்லியில் பிரதமர் மோடி தலைமை, தமிழகத்திற்கு edappadi palanisamy தலைமை என தெரிவித்துள்ளார். இதில் ஏதேதோ கண்டுபிடித்து விஞ்ஞான மூலையில் கண்டுபிடிக்கின்ற வேலையை விட்டுவிடுங்கள், அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கூறியுள்ளார்.